உண்மையிலே அது அவர் தம்பியுடைய தனிப்பட்ட வலையீடு அது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அவர் பேசுறதுல இப்படி பேசுறாரு உங்களுக்கு தெரியாமையா பேசுறது என் பக்கத்தில் நிக்கிறாரு கேளுங்க தம்பி இப்படி பக்கத்தில் நிக்கிறாரு என் தம்பி அவர் ஒரு கருத்தை பேசுறாரு அது கட்சியின் கருத்தா பார்க்கப்படும் ஓ நீங்க சொல்லாமையா பேசுறாரு அப்படின்னா அந்த உண்மையிலேயே தெரியாது அது அவர் ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு அந்த கருத்தை அவர் வலைவொலியில பதிவு பண்ணுறாரு அதை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த அறிக்கையை கொடுக்க வேண்டியதாயிடுச்சு அங்கீகார கடிதம் தர ரொம்ப நாள் எடுத்துட்டாங்க அதுக்கு டெல்லி இந்த தேர்தலை காரணம் காட்டிட்டு இருந்தாங்க அப்புறம் அங்கீகார கடிதம் வந்தது திருப்பி தான் இந்த சின்னத்துக்கு நான் பரிந்துரை கோரிக்கை வச்சு கேட்டிருக்கேன் முதல்ல ஒரு சின்னம் கொடுத்தா சில திருத்தங்கள் சொன்னாங்க அப்புறம் ஒரு சின்னம் கொடுத்துருக்கேன் அதை நிராகரிக்கலைன்னா அதை ஏதாவது ஒன்னு சரி பண்ணி கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் காத்திருக்கேன் தம்பி ஆதவர் ஜனா வந்து கூட்டணி ஆட்சி சொன்னார் அப்ப திமுக யாரோட கூட்டணி ஆட்சி அப்ப திமுக பலகினம் ஆயிடுச்சு அதுவும் ஒரு கோட்பாடு அது ஒரு கோட்பாடு இதே அதிமுக இதே திமுக இங்க கூட்டணி ஆட்சியை மறுக்கிற நீங்க இந்திய ஒன்றிய ஆட்சியில போய் அந்த கட்சிகளோட பதவி வாங்கிட்டு கூட்டணி ஆட்சியை பெறிய வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதா புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சிங்கிறது இப்ப நான் அதை வந்திருக்கேன் நீங்க இந்த ஆட்டத்துக்குள்ளே என்னை சேகரிங்க இந்திய ஒன்றிய அரசுகளோட கூட்டணி வச்சு ஆட்சியில இருந்துகிட்டு அப்புறம் மாநில தன்னாட்சியை பேசினா எப்படி நான் கேட்கறதுக்கு ஒவ்வொன்னா நீங்க பதில் சொல்லணும் இந்திய திணிச்சது யாரு காங்கிரஸ் காங்கிரஸ் அதை எழுத்து போராடினது யாரு இந்த நிலம் முழுமைக்கும் தமிழன் மட்டும்தான் உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன் இந்த மாநிலங்கள்ல ஒருத்தன் தான் போராடினான் ஏன்னா தான் இந்த பியூர் ரேசுங்கிற தூய ரத்தம் இருக்கிற இனம உணர்த்த ஒருத்தனா தான் இருக்கான் அப்ப போராடும் போது திருப்பி எவன் இந்திய திணிச்சான அவனோட கூட்டணி வச்சது யாரு அற்ப தேர்தல் அரசியல் பதவிக்காக வெற்றிக்காக பதவிக்காக இந்த கட்சிகள் தான் இந்த மாநில உரிமை எல்லாம் பறித்து கொண்டு போன பெருமக்கள் யாரு இந்த கட்சி தான் காங்கிரஸ் தான் அந்த மாநில உரிமையெல்லாம் பறித்து கொண்டு போகும்போது ஆட்சியில இருந்த பெருமக்கள் யாரு இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிய பெருமக்கள் தான் இந்த தனித்த குணம் பேசுறாங்களே இவங்கதான் சும்மா ஒரு வெற்றி இதுக்காக அப்படியே அப்படி பேசுறது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் ஏன்னா சொல்றதா தமிழர் என்று சொல்லடா தலை மீந்து நில்லாடா ஒரு முழக்கம் அதெல்லாம் இருக்கா தமிழகத்துக்கு இன்னும் தனி குணம் இருக்குது ஊழல் லஞ்சத்துல ஊறி திளைச்சதுல இதுல ஊழல்ல முதல் இருக்குது இது தனி குணமா இருக்கு அறம் சார்ந்து வாழ்ந்த மரவர்களின் கூட்டத்துல இப்படி இப்படிதான் இருக்குதா கும்பிட்ற கோயில்களை எல்லாரும் ஒன்னா போய் கும்பிட முடியல இது தமிழகத்துக்கு தனி குணமா எதையாவது சொல்றதுதான் இந்தியாவிலேயே உதவிகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான் சொன்னது யாரு நான் சொல்லணுமா உங்களுக்கு நினைவில் இருக்கா அந்த மறுபடியும் நினைவு விட்டணுமா இதுல தனி குணமா தனி பெருமையா தமிழகத்துக்குன்னு தேர்தல் வரும்போது தமிழ் தமிழர் தமிழகம் இதுல எல்லாம் ஒரு தனி காதல் வரும் அதுதான் பார்த்து அரிசிக்கிட்டு கேட்டுட்டு போண்டிதான் அந்த இந்த தேர்தல் வரும்போது வருகிற இனிப்பு பசப்பு இந்த வெற்று வார்த்தைகளுக்கு மயங்குகிற ஒரு கூட்டம் அது இல்ல மாறிடுச்சு அறிவு தெளிவும் அரசியல் புரிதலும் கொண்ட விழிப்புணர்வுற்ற ஒரு தமிழ் சமூகம் எழுந்து வருதுங்கிறத கவனத்தில் வச்சுக்கிட்டு இந்த கதைகளை எல்லாம் விடணும் சும்மா பாப்பா வேற ஏதாவது பேசிட்டு அதை இருக்க கூடாது வேற ஏதாவது தமிழீழம் பேசக்கூடிய தலைவர் முக்கியமான தலைவர் நீங்க நேத்து சிஎம் பேசும்போது டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தமிழ்நாடு பேசியிருக்காரு அது சாத்தியம் நினைக்கிறீங்க இவ்வளவு நாள் அப்படி இருந்திருக்கா அவுட் ஆஃப் கண்ட்ரோல்லாம் என்ன பண்ணும் என்னை பாருங்க முக்கியமான பேரிடர் காலங்களில் நிதி தர மாட்டேங்குது எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தரல அதனால ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல சில முக்கியமான திட்டங்கள் நிறைவேற்றப்பட முடியாமல் இருந்தது அதனால என் மாநில வரி உனக்கு தர முடியாதுன்னு சொன்னது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அது அவன குடுத்து அவரை தரலை தரலைன்னு நெஞ்சிலே வயத்திலே அடிச்சுட்டு குழம்புறது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இல்லை கன்று கண்ட்ரோல் புரியுதா அத அரச்தான் பத்தாண்டுகளா பேசி பயன்படுத்திக்கிறாங்க வக்பு சட்டத்துக்கு பயன்படுத்திக்கிறாங்க நான் கேட்டது கச்சத்தீவு மீட்பு அப்படின்னு நாங்க தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்துக்கு போகும்போது அது கொடுத்தது கொடுத்ததான்னு சொல்றது இவங்கதான் நீட் எழுதணுமா வேணாமா யார் முடிவெடுக்க வேண்டியது நீதிமன்றம் காவேரியில எனக்கு நீர் இருக்கா இல்லையா நீதிமன்றம் முல்லை பெரியாற்று அணையை அவ இடிச்சுட்டு கட்டணுங்குறான் அதை இடிக்கணுமா வேணாமா முடிவு எடுப்படுதாரு அவர்தான் அப்ப நான் என்ன கேட்டேன் இந்த நாட்டுல இந்த பாராளுமன்ற சட்டம் என்றதுக்கிட்ட பல்லாங்குழி ஆடுறதுக்கான எல்லாவற்றையுமே நீதிமன்றம் தான் முடிவெடுக்கும் என்றால் அப்புறம் பாராளுமன்ற சட்டம்ன்றம் எதுக்குன்னு கேட்டால் நான்தான் அவங்க இது இப்ப பக்வாரீ சட்டத்துக்கு எதிராக அது பண்றாங்க ஆனா அவங்களுக்கு ஆளவா சொல்லி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க ஆஹ் நீதிமன்றம் அருமையான நீதிமன்றம் எதிரா வந்தா என்ன நீ தலையிடுற இந்த இந்த ஆட்சியாளர்கள் எது ஒன்றையும் சட்டத்தின் பக்கம் தள்ளி விடுவாங்க இப்ப இப்போ நான் ஒரு நீட்டுக்கு எதிராகவே ஒன்னு கொண்டு வரேன்னு வச்சுக்கிறீங்களே நீ நீதிமன்றத்துக்கு போய்க்க அப்படின்னா அந்த நீதிமன்றம் யார் நீதிபதியை நியமிக்கிறது யாரு ஆட்சியாளர்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுங்க பேசிடும் பேசணும் நாங்க எழுத்து போறோம்னா சட்டத்தை மதிக்க மாட்டேன் நீதிமன்றத்தை அவமதிக்கிற சட்டத்தை மீறி போராடுற அப்படின்னு வந்துடும் அப்புறம் சட்ட மீறல் தேச துரோகம் இதெல்லாம் வந்துடும் இப்ப அவங்களுக்கு அது அந்த கேள்வி கேட்ட ஆள் யாரும் தெரியுமோ அதுவும் நான் தான் போராடும் போது சரி அந்த இஸ்லாமிய வக்புங்கிறத தூக்கிடுவோம் நம்ம மக்களுக்கு எளிதா புரியல இஸ்லாமிய அறக்கட்டளைன்னு வச்சுக்கிறோம் இஸ்லாமிய அறக்கட்டளை உருவாக்குறது இஸ்லாமிய பெருமக்கள் தான் அது இஸ்லாமியர் நலகுதா ஏக இறைவன் அல்லாவின் திருப்பெயரால ஏழை எளிய மக்களுக்கு உதவணும்னு கொடையாளர்கள் கொடுத்த ஈகைதான் அது அதுல வந்து அதை அவங்கதான் நிர்வகிக்கணும் அதுல போய் ரெண்டு இந்து இருக்கலாம்னா திருப்பதி சேவஸ்தானத்துல தமிழ்நாடு அறநிலையத்துறையில பூரி ஜெகநாதர் கோயில்ல கேரளாவில இருக்க ஐயப்பன் கோயில்ல ரெண்டு இஸ்லாமிய ரெண்டு கிறித்தவரை நிர்வாகிய போட நான் சொல்றேன் குற்றம் சாட்டுறேன் தமிழ்நாடு கோயில்களுக்கு சொத்துக்கள்ல நிறைய இடங்களை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்றேன் இங்க எவ்வளவு ஆண்டு ஒன்று இருக்கு அறநிலையத்துறையின் மூலமா வருவாய் வருதுங்கிற கணக்கு வெளிப்படையா இல்லைன்னு நான் குற்றம் சாட்டுறேன் அதனால ரெண்டு இஸ்லாமியர் கிறுத்தோர நிர்வாகியா போடு போடுவியா எப்படி இருக்கு அப்படின்னா நீ சாதி மதங்களை எல்லாம் கடந்து ஒரு சமநிலை சமூகம் படைக்க நல்ல நேர்மையான நிர்வாகம் படைக்க துடிக்கிறாயின்னு அர்த்தம் அதை விட்டுட்டு இதுல மட்டும் ரெண்டு இந்து இருப்பான்னா ஓ நிர்வாகத்துல ரெண்டு இஸ்லாமிய சேர எப்படி இருக்கு அதை ஆர்ப்பாட்டத்துல கேட்டாலும் நான் தான் அதை மறுபடி நீதிபதிகள் கேட்குறாங்க அதுக்கு தான் அவர் சிறார் துணை ஜனாதிபதி வந்து நீ என்ன இப்படி தலையிடுற அப்படி அப்ப இதுவரைக்கும் மத்ததெல்லாம் நீதிமன்றம் தலையிட்டுச்சில பாபர் மசீதி இடித்து ராமர்வில் கட்டுறதுலேயே என்ன தீர்ப்பு சொல்லுச்சு நான் சொல்ல அந்த தீர்ப்பை ராமர் இங்கே பிறந்ததாவோ அல்லது அவர் இருந்ததாவோ வாழ்ந்ததாவோ வரலாற்று சான்றுகளோ தொல்புருவா ஆய்வோ இல்லை ஆனால் இங்கு வந்ததாக நம்பப்படுகிறது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு நீங்க சொன்னீங்க முத்தலாக் எப்படி இஸ்லாமிய மக்களின் நம்பிக்கை அதுக்கு தீர்ப்பு வரும்போது சட்டப்படி தீர்ப்புங்கிறீங்க அது சட்டமாயிருது இது நம்பிக்கை ஆயிருது அப்போலாம் வாயில என்ன இருந்துச்சு அதை ஏத்து கேட்கல ஏன்னா உங்களுக்கு சாதமா தீர்ப்பு வந்துருச்சு அதானே அது இது இதெல்லாம் அதிகாரத்தின் ஆட்டம் அடிமைகள் நாம ரசிக்கலாம் வேற ஒண்ணும் பேசிட முடியாது உண்மையிலே அது அவர் தம்பியுடைய தனிப்பட்ட வலையீடு அது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அவர் பேசுறதுல இப்படி பேசுறாரு உங்களுக்கு தெரியாம இப்படி என் பக்கத்துல நிக்கிறாரு கேளுங்க தம்பி இப்படி பக்கத்துல நிக்கிறாரு என் தம்பி அவர் ஒரு கருத்தை பேசுறாரு அது கட்சியின் கருத்தா பார்க்கப்படுது அப்படி பார்க்க முடியாதுல அது பார்க்க முடியாது அவர் தனிப்பட்ட வலைவொலி அதை தெளிவுப்படுத்த வேண்டியது உங்களுக்கு தெரியாமையா பேசுறாரு ஓ நீங்க சொல்லாமையா பேசுறாரு அப்படின்னா இந்த உண்மையிலே எனக்கு தெரியாது அது அவர் ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு அந்த கருத்தை அவர் வலைவொலியில பதிவு பண்ணுறாரு அதை தெளிவுப்படுத்தணுங்கிறக்காக தான் அந்த அறிக்கையை கொடுக்க வேண்டியதாக ஆயிடுச்சு இப்போ குழப்பம் இல்லை புரிதா அவங்க குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவரே அவங்க ஆளுநர் அவங்க அது அந்த சந்திக்க நாம போய் என்ன கருத்து சொல்ல முடியும் ஏன் சந்திக்கிறீங்க எதுக்கு சந்திக்கிறீங்க யாரை கட்டி சந்திக்கிறீங்களா நம்ம கேட்க முடியாது சந்திக்கிறாங்க அதே தான் அதிகார அதிகாரத்தில் இருப்பவர்களினுடைய விளையாட்டு நம்ம வளாகத்தில் உட்காந்து வேடிக்கை பார்த்து இருக்கலாம் அவ்வளவுதான் செய்ய முடியும் நமக்கு அவ்வளவுதான் இருக்கு எப்ப அவங்க கட்சி ஒரு கட்சி கூட்டணி ஆட்சியை விரும்புது ஒரு கட்சி இல்ல தனிச்சு விரும்புது அதை அவங்கதான் முடிவெடுத்துக்கணும் எல்லாத்துலயும் அண்ணனை கருத்து செலவு வைக்கணும்னு நினைக்கிறது இருக்கேன் அது கொஞ்சம் கஷ்டம் என்னகிட்ட கேளுங்க நான் தனிச்சு போட்டிடுவேன் நீ என்ன செய்வான்னு கேளுங்க நான் சொல்றேன் நான் போட்டிடுவேன் போட்டி தயாராகிட்டு இருக்கேன் இவங்க எல்லாம் தேர்தல்னு அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பாதி வேலையை முடிச்சு களத்துல போய் வேலை செய்ய தொடங்கிடுவேன் சின்னத்துக்காக காத்திருக்கேன் வந்தோன்னே இறங்கிடுவேன் அப்புறம் நீங்க அதுக்கப்புறம் இந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க அண்ணா நீங்க தரிசுதான் போட்டி விடுவீங்களா அப்படி கேட்க மாட்டீங்க வேற ஒவ்வொருத்தரா தனித்து வார்த்தையை தவிர்த்துருங்க அதாவது லாவோட் சொல்ற மக்கள் மக்கள்கிட்ட கத்துக்க என்ன இருக்கோ அதை வச்சு மக்களை போராட தயார் மக்களையே வென்று முடிக்கவை மக்களையே சொல்ல நாங்க தான் வென்றோம்னு சொல்ல சொல்றா அப்படிங்கிறான் அந்த அரசியலை செய்ய வந்திருக்கோம் அதுக்கு ஏதாவது சான்றிக்கா அதுதான் ஜல்லிக்கட்டு போராட்டம் யாராவது போராட தூண்டிங்களா அவனே அதுதான் சுரங்கத்துக்கு எதிராக போராடி வென்றது அதுதான் மக்களிடமிருந்து மக்களுக்காக இருந்த பிள்ளைகள் மக்களுக்காக தான் நிக்க முடியும் தான் நிக்க முடியும் நீங்க கட்சி அதான் சொன்ன திரும்ப திரும்ப சொல்றேன் தேர்தல் அரசியல் கட்சி அரசியலை செய்யறவர்களுக்கு தான் இது தேவைப்படும் கூட்டணி தலைமைகள் அதெல்லாம் தேவைப்படும் மக்களுக்காக மக்கள் அரசியல் செய்ய வந்தவனுக்கு தான் நட்பு உறவு இருக்க முடியும் கூட்டணி இருக்க முடியும் தனிச்சுன்னு கிடையாது இல்லை சின்னதாக அதாவது உங்களுக்கு அந்த அப்போவே நான் வந்து அங்கீகார கடிதம் தர ரொம்ப நாள் எழுத்துக்காங்க அதுக்கு டெல்லி அதை ஹரியானா இந்த தேர்தலை காரணம் காட்டிட்டு இருந்தாங்க அப்புறம் அங்கீகார கடிதம் வந்தது திருப்பி தான் இந்த சின்னத்துக்கு நான் ப பரிந்துரைச்சிருக்கேன் இதை கொடுங்கன்னு கேட்டிருக்கேன் கோரிக்கை வச்சு கேட்டிருக்கேன் ஒரு ரெண்டு வாரத்துல உங்களுக்கு கடிதம் தந்துடறோம் ஏதாவது எதாவது ஒரு சில முதல்ல ஒரு சின்னம் கொடுத்தா சில திருத்தங்கள் சொன்னாங்க அப்புறம் ஒரு கொடுத்துருக்கேன் அதை நிராகரிக்கலைன்னா ஏதாவது ஒன்னு சரி பண்ணி கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில காத்துருக்கேன் அதிமுக பலவீனமாக அப்படி சொல்லிய தம்பி ஆதவர் வந்து கூட்டணி ஆட்சி சொன்னாரு அப்ப திமுக யாரோட கூட்டணி ஆட்சி அப்ப திமுக பலவீனம் ஆகிடுச்சு அது ஒரு கோட்பாடு அது ஒரு கோட்பாடு இதே அதிமுக இதே திமுக இங்க கூட்டணி ஆட்சியை மறுக்கிற நீங்க இந்திய ஒன்றிய ஆட்சியில போய் அந்த கட்சிகளோட பதவி வாங்கிட்டு கூட்டணி ஆட்சியை இந்தியாவா ஆளுங்கும் போது நம்ம எல்லாம் தர்மம் இங்க வரும்போது நீங்க உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஆறு ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சரா இருக்கும்போது காங்கிரசும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இல்லைன்னா அவர் நூறு இடமும் நம்மதான் வச்சிருந்தாரு தொண்ணூத்தாறு இடம் வச்சிருந்தாரு அப்ப ஆட்சியை தொடர முடியாது அப்ப பாமகவுக்கோ அல்லது காங்கிரஸுக்கோ ஒரு மந்திரி பதவி கேட்டிருந்தா கொடுத்துருக்கணும் ஏன் எங்காலு கேக்கலன்னா இதே காங்கிரஸ் ஆட்சியில மத்தியில் அவங்க பதவியில் இருந்துட்டதுனால இதனா மாநில பதவியில் விட்டுட்டுனால இந்த ஆட்சியை தாங்கி பிடிச்சிட்டாங்க அந்த சூழ்நிலை கூட அவர் கூட்டணி ஆட்சி இவர் ஏற்கில்ல இது நீங்க அப்படின்னா நாடகங்களும் ஒரே கொள்கை தானே இருக்கணும் அங்க ஒரு கொள்கை இங்க ஒரு கொள்கையை வச்சுக்கிறீங்க அதைதான் அது நான் அவங்க வலியுறுத்தினப்பா அதை வச்சு நான் அவங்கள கூட பேசினேன் இல்லை பாத்தீங்க அது எல்லாரும் அது அப்படி அப்படி இப்படிலாம் சொன்னாங்க அது அவங்கவுங்க விருப்பம்

முன்னு எனக்கிட்ட பேசப்பட்டதுலாம் தான் அங்க பேசி பரத்தப்பட்டிருக்கு அது வர்ல பிரிஞ்சிருப்பாங்க அது போய் பேசிடு பிக் பாஸ் மாதிரி புரண்டி பேசிட்டு இருக்க முடியாது இது ஒரு அவர அப்படி பேசிட்டா அப்படி பேசிட்டா நம்ம பேசிட்டு முடியாது ஏதோ நடக்குது நல்லது நடந்தா சரி வேற ஏதாச்சும் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் ஒருவேளை தனிப்பெருமானுடன் ரெண்டு கட்சியும் ஆட்சிக்குறேன்னா நாம் தமிழருடைய ஆதரவு எந்த கட்சிக்கும் இருக்கும் எந்த கட்சியாக இருக்கமா அடுத்த ஓராண்டு தானே இருக்கு காத்திருப்போம் அப்படின்னா நான் ஒண்ணு சொல்லல நீங்க எல்லாம் ஒருத்தான் சொன்னதான் சொல்லிட்டு இருக்க வேறு முதல்ல அடிப்படையை ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க எங்களுடைய கோட்பாடு என்பது ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றம் என்பது அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் திரும்ப திரும்ப சொல்றேன் கட்டிய கட்டிடத்துக்கு வெள்ளையடிக்க வந்தவன் இல்லை நான் அந்த கட்டடத்தை இடிச்சிட்டு வேற கட்டடம் கட்ட வந்தவன் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பதிவு வந்த புரட்சியாளர் பகத்சிங்க கத்து கொடுத்தது அதுதான் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதா புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர் தான் புரட்சிங்கிறது இப்ப நான் அதை செய்ய வந்திருக்கேன் நீங்க இந்த ஆட்டத்துக்குள்ள என்னை சேர்க்காது தயவு செய்து விட்டுறது விட்டுருங்க